இந்தியா மிகப்பெரும் ஜனநாயக நாடு என பாரத பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். சென்னை கோமாளீஸ்வரன்பேட்டை பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகியான கஜபதி அவர்கள் பேசும்போது, இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அனைத்து மக்களையும் இந்து, கிறிஸ்டியன், இஸ்லாமியர்கள் என பிரித்து பார்ப்பது கிடையாது. அனைவரும் ஒன்றே என பாரத பிரதமர் நினைத்து செயல்பட்டு வருகின்றார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிறிஸ்தவர்கள் மற்றும் இஸ்லாமியர்கள் பாரத பிரதமரை தாழ்த்தி பேசுவது ஏற்புடையதல்ல. உலக நாடுகளிலே இந்தியா மட்டும்தான் ஜனநாயகம் மிகுந்த நாடு. இங்கு வசிப்பவர்கள் எந்த மதம், மொழி, இனம் இருந்தாலும் அனைவரும் ஒன்றே என்று நம்முடைய பாரத பிரதமர் இந்தியாவின் வளர்ச்சிக்கு மிகப்பெரிய சவால்களை எதிர்கொண்டு நம்முடைய நாடு மிகப்பெரிய வளர்ச்சியடைய வேண்டும். அது மட்டுமல்ல, ஏழை எளிய மக்களின் நலனுக்காகவும் விவசாயிகளின் நன்மைக்காகவும் அயராது பாடுபடுகின்ற ஒப்பற்ற தலைவர் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஆவார் என கூறினார். மேலும் நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தல் குறித்து இந்திய ஜனநாயக கூட்டணி சார்பில் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். திராவிட மாடல் அரசை அகற்றப்பட வேண்டும். தமிழகத்தில் மீண்டும் மக்களாட்சி மலர நாம் அனைவரும் ஒன்றிணைந்து செயல்படுவோம் என தெரிவித்தார்.
சென்னை கோமலீஸ்வரன்பேட்டையிலே காஞ்சிபுரம் பச்சைப்ப நாராயணாக்கி தெருவிலே ஒரு மீட்டிங் நடந்தது. அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த அங்கே நடந்தது. அந்த கூட்டத்திற்கு வருகை தந்த நா. பாலகங்கா, ஆதி ராஜா ராம் அவர்கள் பேசினார்கள். மிக பிரமாதமாக இருந்தது. கூட்டத்தில் ஜனம் அதிகமாக இருந்தது. ஆனால் பக்கத்திலே மசீதி இருக்கின்றது. அந்த மசீதிக்கு செல்வர்கள் எல்லாம் அந்த பேச்சை கேட்டுதான் சென்றார்கள். அங்கே நானும் அங்கே சென்றிருந்தேன். எங்களுடைய தேசிய கூட்டணியின் சார்பாக நானும் எனது நண்பர்களும் சென்றிருந்தோம். மிக மகிழ்ச்சியாக இருந்தது. உற்சாக வரவேற்பு. அவர்களும் உற்சாகமாக இருந்தார்கள், நாங்களும் உற்சாகமாக இருந்தோம். வருவதை எதிர்பார்க்காத அளவுக்கு அவர்கள் எங்களை அன்புடன் உபசரித்தார்கள். அதே நேரத்திலே முஸ்லிம்கள், சிறுபான்மையான முஸ்லிம்கள் இங்கே இருக்கிறார்கள். அவர்களை பற்றி சிலர் பேசினார்கள். ஆனால் பேசியது மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். உதாரணத்துக்கு ஒன்று சொல்ல போனால், அரபு நாடுகளிலும் ஐரோப்பா கற்றங்களிலும் அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகளிலும் பாகிஸ்தானில் தவிர மற்ற நாடுகளில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் இந்தியாவில் இந்தியர்களை, பாரத பிரதமரை வரவேற்கின்றார்கள். இந்த பாரத போன்றத்தில் அமைதி நிலவி இருக்கிறது, மிக உற்சாகமாக இருக்கிறது. ஐயா, சிறுபான்மையை சேர்ந்த சகோதரர்களே, உங்களை ஒன்று கேட்கிறேன்.
நீங்கள் சாப்பிடுவது இங்கே, உடை உடுத்துவது இங்கே, உள்ள இருப்பதும் இங்கே, வீடு வாகனம் அனைத்து வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு ஏதாவது இடைஞ்சல் இருக்கிறதா மத்திய அரசாங்கத்தால்? ஏன் தவறான பாதையில் செல்கிறீர்கள்? திராவிட முன்னேற்ற கழகத்தின் தவறான பாதையிலே நீங்கள் சென்று கொண்டு அவர்கள் மத்திய அரசாங்கத்தை இழிவுபடுத்தி தரைக்குறைவாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பேசவில்லை. அதற்கு பதிலாக அவர்கள் பேசுவதை வைத்து என்னவென்று பேசுகிறார்கள்? ஓஹோ, இவர்கள் கூட்டணியில் இருப்பதால் தான் இவர்கள் மேல் ஏறி திராவிட முன்னேற்ற கழகம் குதிரை மேல் ஏறி சவாரி செய்கிறார்கள். கேட்டால் நாங்கள் உயரமாக இருக்கின்றோம், சிறுபான்மைக்கு நாங்கள் தான் ஆதரவு என்று கூறுகிறார். உண்மையாக பார்க்க போனால் சிறுபான்மைக்கு ஆதரவு கொடுப்பதே நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணி தான். அந்த காலத்தில் எம்ஜிஆரும் செல்வி முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மையாரும் சிறுபான்மைக்கு செய்தா போல் வேற யாரும் செய்திருக்க முடியாது. ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். சென்னை கோமீஸ்வரன்பேட்டையிலே அந்த மசீதி இருக்கும் இடம் ஒரு காலத்தில் சுமார் 70-80 ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு குடிசையாக இருந்தது. அதன் பிறகு அந்த மசூதியை சூளை சையதும் பைலர் மரக்காயரும் கட்டினார்கள். அதன் பிறகு எங்களுடைய தலைவர் வியாபாரி சங்க தலைவர் ரங்கநாதன் அவர்கள் அதற்கு பின்னால் ஒரு இடத்தை வாங்கினார். அந்த இடம் வாங்கியவுடன் வேண்டுமென்று முஸ்லிம்கள் அதனுடைய பக்கத்து இடத்தை வாங்கினார்கள். அவர்கள் வாங்கிவிட்டு வழி செய்வதற்காக முயற்சி செய்தார்கள். பெரிய மசூதியாக கட்ட வேண்டாம். இடைஞ்சலாக நம்முடைய வியாபாரி சங்க தலைவர் ரங்கநாதன் அவர் அந்த இடத்தில் குறுக்கில் இருந்தார். அப்பொழுது அந்த மசூதியில் உள்ள ஜமாத்தில் உள்ள அனைவரும் வந்து எங்களுடைய தன்மையாக பேசினார்கள், அன்பாக பேசினார்கள். ஏன்னா காரியம் ஆக வேண்டும் என்ற குறிக்கோளில் பேசினார்கள். நாங்களோ இளைய மனது உள்ளவர்கள்.
அவர்கள் கடவுளுக்கு தானே கேட்கிறார் என்று, விரிவுபடுத்த தான் கேட்கிறார் என்று நாங்கள் நினைத்து கூட்டத்தை கூட்டினார்கள். ஜமாத்தில் இருந்து வந்தவர்கள் ஒரு 50 பேர் இருக்கும். நாங்கள் போனதோ ஒரு 6 பேர் 7 பேர் தான். அதில் குலசேகர், ரங்கநாதன், டான் என்ற தனசேகர், சோமசுந்தரம், கஜா போனோம். உட்கார்ந்தோம் மீட்டிங்ல. அது தைம்புல்மு தெருவிலே ஒரு இடத்தில் நடந்தது. நம்பர் 22, 25 இருக்கும் அந்த வீட்டு நம்பர். அது ஒரு மசூதியாக இப்ப காட்சியளிக்கின்றது. அதன் மேலே உட்கார்ந்து பேசினோம். பேசும்போது அவர்கள், தயவு செய்து பக்கத்து இடத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், முன்னே இருக்கும் இடத்தை எங்களுக்கு விட்டுக் கொடுங்கள் என்று கூறினார்கள். ஏன் என்று கேட்டோம். இல்லை, எங்களுக்கு மசூதி நமாஸ் படிப்பதற்காக இடவசதி இல்லை, நீங்கள் தரவில்லை என்றால் நாங்கள் மசூதி குறுகி இருக்கும், பாதி பேர் வெளியில் தான் நமாஸ் படிப்பார்கள் என்ற குறிக்கோளில் அவர்கள் எங்களை கையை பிடித்து கொண்டு கேட்டார்கள். இந்துக்கள் தான் மனித உரிமையோடு காஷ்மீரிலே எவ்வாறு இந்துக்களும் ஜின்னா அவர்கள் இந்தியாவை பிரிக்கும் பொழுது இந்தியாவில் உள்ள முஸ்லிம்கள் எல்லாம் இங்கே இருக்க வேண்டும் என்று கூறியது போது காந்தி போன்ற தலைவர்கள் எல்லாம் சும்மா இருந்து விட்டார்கள். அதே நேரத்தில் ஜின்னா அவர்கள் மிக அருமையாக சாதித்து விட்டார். அங்கிருக்கும் முஸ்லிம் இந்துக்களை அவர்கள் சொத்துக்களை அபகரித்து வெளியில் திருத்தினார். அதற்கு இவர்களுக்கு ஞாபகம் இருக்கும் நினைக்கிறேன், சிறுபான்மையான இவர்களுக்கு அனைவருக்கும். அப்படி இருக்க அதே போல் நடந்தது இது. பாகிஸ்தான் வந்தவர்களா, இந்தியாவில் இருப்பவர்களா, இந்தியாவில் உள்ள இந்துக்களா, பாகிஸ்தான் உள்ள இந்துக்களா என்று தெரியாமல் நாங்கள் ஒன்று கூடி யாரிடமும் கூறவில்லை. எங்களுடைய மாநில தலைவர் ஐயா வீரத்திருவியாரிடம் கூறவில்லை. எடுத்த முடிவை பேட்டை நலனுக்காக கருதி பேட்டைக்காக நாங்கள் அந்த இடத்தை அவர்களுக்கு கொடுக்க சம்மதித்தோம். அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவர்கள் பிடித்த இடத்தை எங்களுக்கு கொடுத்தார்கள். மனிதாபிமானத்தோடு கொடுத்தோம், எதையும் எதிர்பார்த்து கொடுக்கவில்லை. அப்படியாப்பட்டவரை எங்களுடைய ரங்கநாதனை சில தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டார்கள் ஆதித்தனார் சாலையிலே குழந்தையை பள்ளியில் ஏற்றும் போது.
அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்க பிரபு என்றவரை கொலை செய்தார்கள். ஆனாலும் அதுக்கு நாங்கள் வருத்தப்படவில்லை. ஆண்டவன் ஒரு நாள் பதில் சொல்வார் என்ற குறிக்கோளில் இருந்து கொண்டு இருக்கிறோம். இன்றும் அன்பு சகோதரர்களைப் போல அந்யோன்யமாக முஸ்லிம் சகோதரர் உருவாடி கொண்டிருக்கின்றோம். அவர்களோ எங்களை தனி வழியில் படுத்த வேண்டும் என்று, எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியை ஆதரிக்கக்கூடாது என்றும், அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் பிஜேபி நம் பாராளுமன்றத்தை எதிர்க்கவும், பாராளுமன்றத்தில் மோடி ஆட்சியை எதிர்க்கவும், மோடி ஆட்சியை கவிழ்க்கவும், மோடி ஆட்சியை அப்புறப்படுத்தவும் காங்கிரசுடன் சேர்ந்து கொண்டு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செயல்படுவதை எங்களுக்கு பிடிக்கவில்லை. அதில் நீங்களும் ஒரு குத்தூசி போல அணையும் நெருப்பில் இருந்து, திராவிட முன்னேற்ற கழகம் அணையும் நெருப்பில் இருந்து அதை தீண்டி விட்டு உங்கள் மீது ஏறி சவாரி செய்யும், உங்களுடைய முஸ்லிம்கள் மீது சவாரி செய்யும் திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்பி நீங்க தவறான வழியில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் என்று தெரியப்படுத்திக் கொள்கிறேன். உங்களுக்காக பல பல நிதிகளும் கொடுக்கிறார்கள், பல உபகரணங்களும் கொடுக்கிறார்கள், லோனு கொடுக்குறாங்க, எல்லாம் கொடுக்குறாங்க. சுய உரிமை இது ஏற்றத்தாழ்வு இல்லாமல், இந்து முஸ்லீம் என்ற ஏற்றத்தாழ்வு இல்லாமல் சகஜமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்த வேளையிலே நீங்கள் செய்யும் தவறே தவறானதுதான் என்று கூறிக்கொள்கிறேன். ஏனென்றால் அன்று ரங்கநாதனுடைய சொத்தை கொடுத்ததால் இன்று கோமலீஸ்வரப்பேட்டையிலே நாங்கள் தான் ராஜா என்று கூறிக்கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு உதவிக்கரங்கள் நீட்டியவர்கள் நாங்கள் தான். நான் இருக்கின்றேன், சோமசுந்தரம் இருக்கிறார். ரங்கநாதன் வெட்டப்பட்டு சாய்க்கப்பட்டு இறந்து போயிட்டார் வியாபாரி சங்க தலைவர். எங்களால் அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. ஆனால் நீங்கள் அந்த இடத்திலே, அந்த ரங்கநாதனுடைய இடத்திலே நீங்கள் நமாஸ் படிக்கின்றீர்கள். ஒவ்வொரு நிமிடமும் நான் நினைத்து பார்க்க வேண்டும். ரங்கநாதன் மசூதிக்கு கொடுத்த இடம் நமாஸ் படிக்கிறதற்காக கொடுத்திருக்கிறார் என்று மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவரை இவ்வாறு செய்ததற்காக நாங்கள் இன்று வரை வருத்தப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். நீங்கள் மகிழ்ச்சியில் நமாஸ் படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்.